வணக்கம் அன்பு உறவுகளே, சுரேன் என்ற வலையொலி ஊடாக உங்களை நான் சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்த காணொளியில நீங்கள் பார்க்க இருக்கிறது கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கால பொழுதுல நாங்கள் இலங்கையில சுற்றுலா சென்றிருந்த சமயத்துல எங்கள் வீட்டில இருந்து ஒரு இடத்துக்கு செல்கின்ற காட்சியை தான் நீங்க பார்க்க போறீங்க. இன்றைக்கு எங்களோட இணைந்து நீங்கள் வரப்போறீங்க. எங்கட வீடு ஆனைக்கோட்டை குள்ளப்பட்ட ரோட்ல தான் இருக்கு. அங்கிருந்து தான் இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்ப நாங்கள் வராளி கோயில் ஒழுங்கு என்று சொல்ற இடம் இந்த ஒழுங்கையில தான் எங்களோட முதலாவது வீடா இருந்தது. இதுலதான் நான் பிறந்து வளர்ந்தேன். நான் இப்ப இந்த ஒழுங்கு வீடாக போய் வராளி கோயில் எல்லாம் கும்பிட்டு அப்படியே இந்த பயணத்தை தொடர போறோம். தொடர்ந்து வேற
வராகி அம்மன் டெம்பிளா கட்டி கொண்டிருக்கிறேன்.
இனி இந்த காணொலியில இந்த வாகனத்துல ஓட்டுநரோட கதைக்கிறதையும் இந்த குடும்பத்தோட கதைக்கிறதையும் அப்படியே உங்களுக்கு பதிவிடுறேன்.
அவைங்க எல்லாம் பிஸி. இப்போ நாங்கள் மாறி
மாறி ஓடுறோம். இப்ப இவர் அவைட்டு வந்தா அதான் பிரைஸ் கதைக்கிற சொல்லி விடுவாங்க. அவ்வளோ கதையும் கதைக்க கூடாது, எங்களை மாதிரி தான் கதைக்கக்கூடாது, நாங்கள் தான் கதைக்கிறோம், எங்களோட ஓட்டத்தை நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு எக்ரிமெண்ட் வச்சுக்கிறேன். அது நல்லதுதான். அவரில் தான் எங்கள்கிட்ட ஒரு 35,000 வாங்கிட்டு இவருக்கு ஒரு 30,000 ரூபாய் கொடுப்பேன். 5,000 10,000 வைக்கிறான்ல. அப்புறம் இவருக்கு வரைக்கும் இவர் ஓடி இல்லாட்டி அவருக்கு கொடுத்துட்டு அதே மாதிரி வாங்குறது. அது பிஸ்னஸ் தானே, பிஸ்னஸ்ல சகஜம். திங்களூர் கேணியடி
இதுதான் எல்லாரும் ஸ்ரீலட்சுமி.
சின்ன சின்ன விட இதுக்கு இல்லையா அங்கே உள்ள இல்லோ வீடியோல சொல்லுங்களா வடிவா இதுல பேரை சொல்லி
இது இது ரெண்டு போனாங்க. இந்த வீடுல பாரு, எல்லாம் விழுதிக்குது ஜன்னல்.
பாருங்கோ. லண்டன்ல இருக்கிற நீங்க பார்த்து இதே மாதிரி கட்டுங்கோ, கட்டிட்டு உங்களோட காசை வேற வந்து முடக்குங்கோ. அதுக்காகத்தான் காட்டுறோம்.
இது ஞான வண்டி தான்.
எங்க இருக்கு?
இந்த அமௌண்ட் அதுதான் ஃபேமஸ்.
அதையும் காட்டல நீங்க முதல்ல.
இந்த
KKS road.
இதுதான்.
ஓ ஏ அதான் செல்வமகால்.
இது
ஞாயிற்றுக்கிழமை ஒரு காலை பொழுதுல நாங்க எங்க போய்கிட்டு இருக்கிறோம்? நயினாதீவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். என்னடா வீடியோல வர போறீங்களா இல்லையோ?
இல்லை.
இது பூனாரி மடம். சரி, பூனாரி மடம். நாச்சிமார் கோவில்.
மினி வேனோ
பிக் வேன் வேற
இல்ல, ஓகே பாருங்க. இல்ல இல்ல.
நாச்சிமார் கோவில். கண்ணுக்கு தெரிவது கோட்டை. பண்ண பாலத்தை நோக்கி போகிறோம். என்ன அஞ்சல் அலுவலகம், யாழ்ப்பாணம்.
இல்ல, அந்த வள்ளுவர் கலாச்சாரம்.
எங்க இருக்கு?
வள்ளுவர் கலாச்சார மையம் இந்தியா கட்டின
அந்த அங்க இருக்கு, அந்த பக்கம் இருக்கு.
இந்த ரோட்டை மட்டும் போட ஆச்சுது.
போட போறாங்க. இந்த கல்லு கொண்டு வந்துட்டாங்க, இனி போட போறாங்க.
ரெடி பண்ணிட்டாங்க.
அதுதான் வராது அப்ப.
நான் கொழும்பு போற பஸ்லாம் இங்க இருந்தா போகும். பண்ணை
அது அந்த பஸ்
அந்த பஸ் அங்க அந்த போர்டு
இதை பார்க் பண்ணுவாங்க.
பார்க் பண்ணுவாங்க. யாழ்ப்பாணம் தொலைத்தொடர்பு அலுவலகம், எஸ்எல்டி மொபிட்டல்.
லெக்சர் பண்றேன்.
இல்லை, நீங்க கார் பேப்பர் வாங்க தனிப்பா நீங்க கார் அந்த அதுக்கு நேராக வரைக்கும் அது அந்த அது இல்லையே.
வீடா எங்க அப்படி அந்த மெடிக்கல் பேக்கேஜ் ரோட்ல போய்
இல்லை, உங்களோட சாம்பியன்ல இல்லல பண்ணை, யாழ் பண்ணை பாலம்.
ஆ
அம்மட்டன் பாலம் வந்து சொல்லுவாங்க.
ஓ, அதெல்லாம் நான் தெரியும்.
நாங்க வந்து சொந்த இடம் மாவட்டம் வரோம்.
பாவம்.
2000 ஆண்டு வீடு வேண்டி.
அழகோ அழகு. எப்படி இருக்குல்ல சார்?
போன பார்க்காம இதெல்லாம் பார்க்க கிடைக்கும்.
வரும். இது என்ன இடம்? வேலனியா? இல்ல,
இது வந்து அல்லப்பட்டியில மூடிடும்
அல்லப்பட்டி. அல்லப்பட்டியில அந்த பண்ணை ரோட்டுல இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயில்.
இல்ல, அதான் டவுன்ல
என்ன பிள்ளையார் கோயில்ன்றதை கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இன்டர்நேஷனல் ஸ்கூல் டவுன்ல இருந்து அரை அதுதான் இருக்கு.
12 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்.
இதை சாட்டி கிடக்கு.
ஆ
இதால கொண்டு சாட்டி கிடக்கு.
இது புங்குடுதீவுக்குள்ள போறோம்.
வச்சுட்டாங்க சிங்களவர்.
எங்க
கண்ணகி அம்மன் கோயில் இந்த பக்கம் போனா இருக்கு. விரைக்கையில் வந்தா போயிட்டு இருக்கோம். ராஜேஸ்வரி அம்பாள் ஆலயம். ஆனா எப்படி வருமானம்?
பரவாயில்ல, சில ஒரு வருமானம் பெருசாண்டி
பரவாயில்ல, சிலவர்களுக்கு போகுதா இருக்கிற. அதான் உங்களுக்கு இதுல இந்த பூக்களை வித்து ஒரு மாதிரி குடும்பத்தை நடத்தக்கூடிய மாதிரி இருக்கு.
அந்த அளவுக்கு
இருக்கு. இந்த சிங்கள மக்கள் வரதால கொஞ்சம் உங்களுக்கு பரவாயில்லை. வந்துட்டோம், தண்ணியெல்லாம் வாங்கி கொண்டு போறோம். சிங்கள மக்கள் அதிகமா சிங்கள மக்கள் தான் இருக்கணும். ஓ இதுல கதைச்சு விடுறாரா? போட்டில் போகண்டாவா? சின்ன போட்டில்.
போண்டாம
அது வாகன நெரிசலா இருக்குன்னு போட்டு இதுலயே இறங்குறோம்.
அதுவும் எடுத்தாரதா?
எடுத்தாங்க. அதுதான் லைஃப் ஜாக்கெட் கிடக்கு. நாங்கள் எங்களோட ஓன் லைஃப் ஜாக்கெட். நீண்ட தூரத்துக்கு வரிசையில் ஆக்கள் நிற்கணும். ப்ரைவேட்டாக போகலாம். நாங்கள் எங்கே மட்டும் நிற்க கியூ வந்து ப்ரைவேட்டாக பிடிச்சி போகிறோம். 20 பேர் போகிறோம். அவையோட சேர்ந்து போகிறோம். 3 பேருக்கு 2000 ரூபா கிட்டவே 2000 ரூபா போட்டா பிடிச்சி போகிறோம். நான் மேலே இருக்கிறேன். தீப என்ற ஒரு படகு நிற்குது. இது நாங்கள் ப்ரைவேட்டாக ஹாய் பண்ணி போகிறோம். ஒரு 20 பேரோட சேர்ந்து போகிறோம். வந்த நாங்கள் ப்ரைவேட்டாக தான் ஹாய் பண்ணுறது பார்த்தோன்னா வேறு யாக்கள் போகிற போட்லேயே சேர்ந்து போக சொன்னபடியா 2000 ரூபா 3 பேருக்கு எடுக்கணும். அந்த படம் எல்லாம் போகிறோம். பார்க்குறீங்க, அங்கே தான் தெரியுது நயினாதீவு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் வித்தியாசம். அங்கே தெரியுது அந்த படகு போகிற இடமும் நாங்கள் போகிற இடமும். கோபுரத்தை தான் பார்க்குறீங்க. கோபுரத்துக்கு நேராக கொண்டு போவீங்க படவை. வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, கையை பிடிங்க. ஆளு நாங்கள் வந்துடாக்குன்னு வெளிநாட்டிலேருந்து வந்த ஆட்கள் தான் இதை பிடிச்சி வந்திருக்கணும். இதை தான் வந்தவை. ஆனால் காசு வேணா வந்தவங்கள்ட்ட நாங்கள் அவைக்கு கொடுக்குறோம்.
074.
எங்களை கூட்டிக்கொண்டு வந்த ஆட்கள் நேர்த்தி கடனுக்கு போய் கொண்டிருக்கிறோம், பொங்குறத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
இதை முடிச்சு கொண்டு போகிறதுக்கு நிற்கிறேன். சிங்கள ஆக்கள் ஆக்கள் எல்லாம் கலந்துருங்க. மடிப்பிச்சு எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தினா அதுக்கு நாங்கள் காணிக்கையை செலுத்திட்டு போய் கொண்டிருக்கோம். இல்லை கடையில் இந்த பாட்டா ஸ்லீப்பர் பேக், இந்த பேக் எல்லாத்தையும் வச்சுட்டு போகணும். மரத்துக்குள்ள இருக்கு. தம்பி இந்த பேக்கில் என்ன வைக்கலாமா? ஆ சாமான் உங்கள்கிட்ட என்னட்ட இல்லாட்டி வாங்க, இல்லாட்டி காசு தான் தருவேன். எவ்வளோ தருவேணும்? ரெண்டு ஸ்லீப்பர். அப்பா வெக்கைக்கால வந்து உள்ளுக்கு வந்தாலும் குளிர்மையா இருக்கு. நயினாதீவு நாகமலாட்சி கோயிலின் வெளிப்புற தோற்றம். சிங்களாக்கள் அவங்க வந்துட்டு பன்சலைக்கு வந்துட்டு இங்கே போய் நின்றுருக்கணும் கோயிலை கும்பிட்றது. இந்த பக்கத்தெல்லாம் வந்து தருவினம் பன்சலைக்கு போயிட்டு. விகாரை தான் சரியான தமிழ். இல்லை போய் கால் கழுவ போகிறோம். சறுக்குது கவனம் பார்த்து வரவும். ஒருக்கா நின்றுச்சுனாலும் போக்கே வீடியோ திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவோம். அது 4 hours wait பண்ணி கொண்டிருக்கல.
நீங்க இது பண்ணிட்டு எடிட் பண்ணிட்டு அங்க அப்லோட் பண்ணீங்கன்னா சரி.
வேற மரத்தை தான் வேற. அன்னதான மண்டபத்துல போய் காசு கட்ட போறோம். அன்னதானத்துக்கு மண்ணை பார்த்தீங்களா நடக்க. அம்மா அம்மா சுடுது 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 சுடுது. நீங்க எப்படி ஓடினீங்க?
I ran. I didn't give commentary up while I was running.
<laughs> Election it's YouTube channel, you know.
You're recording. I knew it all the time. Yeah, go to I need to take a selfie with it.
எத்தனை மணிக்கு சாப்பாடு?
12:30க்கு நித்திய அன்னதான மண்டபம். 12:30க்கு தான் சாப்பாடு. நாங்கள் போகணுன்றதால சாப்பிடையில. ஆனால் இங்கே சாப்பாடு நல்லா இருக்கும். இந்த
Matt, we can walk with the
இங்கே குட்டி தூக்கிட்டு வரட்டும்.
I'm going to get scared up.
இவரை தூக்கிட்டு போனால் அவ்வளோ தான். இன்னும்
We can walk.
Hold this, hold this, hold this, hold this.
We can walk.
I would.
பொடியன்ல தான்.
நாங்கள் போகிறோம். சிங்களாக பஸ்ஸில் வந்திருக்கோம்.
அன்பு உறவுகளே, ஏதாவது ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணி அதோட இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்றேன். நன்றி.
கண்ணகி அம்மன் கோயிலில் அன்னதானம் தந்த பாக்ஸில் வச்சு சாப்பாடு எப்படி இருக்கு? அருமையாக இருக்குது. Thank you. வைங்க வார், வேணாம் வைங்க, அதில் குங்குமம் ரெண்டு.
So?
வைங்க வார், சாப்பிட்டு சாப்பிட்டு.